ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குறது நடவு பண்ணி 7 நாள் ஆகின சாமந்தி நாற்றுகள். இப்போல்லாம் பல இடங்களில் பல கலர்களில் சாமந்தி நாற்றுகளை காம்போவாக விற்கிறாங்க. விலையும் மலிவாக தான் இருக்குது. நானும் அப்படி தான் இந்த நாற்றுகளை வாங்கினேன். மொத்தம் 12 கலர், ஒரு ஒரு கலர்லேயும் ரெண்டு ரெண்டு செடிகள் இருந்தது. மொத்தம் 24 செடி. நான் நடவு பண்ண 24 செடியுமே எந்த செடி கூட காயாமல் எல்லாமே நல்லா பொழைச்சி பச்சை பசேல்னு வளர்ந்துருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வளர்கிறதுக்கு நம்ம எப்படி நடவு பண்ணோங்கிறத இப்போ பார்க்கலாம். எப்போவுமே நம்ம ஆன்லைனில் செடிகள் ஆர்டர் பண்ணோன்னா பார்சல் வீட்டுக்கு வந்த உடனே அந்த பார்சலை பிரித்து செடிகளை வெளியே எடுத்துடணும். நடவு பண்ணும்போது பார்சலை பிரிச்சுக்கலாம் அப்படின்னு விடக்கூடாது. ஏன்னா அந்த செடிகள்லாம் ஆக்சிஜன் கிடைக்காம ஒரு புழுக்கமான சூழ்நிலையில் தான் இருக்கும். அதனால் பார்சலை பிரித்து செடிகளை ஒரு நிழல் பாங்கான இடத்துல எடுத்து வச்சு தண்ணி தெளித்து வைக்கணும். பார்சல் மத்தியான நேரத்தில் வந்தால் கூட நம்ம உடனே நடவு பண்ணக்கூடாது. சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி நல்லா வெயில் போன பிறகு கொஞ்சம் கிளைமேட் நல்லா ஆன பிறகு தான் செடியை நடவு பண்ணணும். இப்போ நம்ம சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணிடலாம். ஒவ்வொரு ரெண்டு ரெண்டு செடியாக தனித்தனியாக பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்குள்ளே கோகோ பிட்டு ஈரம் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்க. செடி வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக. அது என்ன கலர்னையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ஒரு சில கலர் புரியலை. நான் இந்த மாதிரி தொட்டி எடுத்திருக்கேன். தொட்டியில் ஹோல்ஸ் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஏன்னா சாமந்தி செடிக்கு சீக்கிரமாக வேர் அழுகிரும். அதனால் ஹோல்ஸ் நிறைய இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி வெளியேறிடணும். நான் ஒரு பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். இந்த மண்கலவை நான் செய்யும்போது ஒரு பங்கு ஆற்று மண், ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கிச்சன் கம்போஸ்ட் சேர்த்து மண்கலவை தயாரிச்சிருந்தேன். நீங்களும் இதே மாதிரி எடுத்துக்கலாம். ஆற்று மண் சேர்க்குறது ரொம்ப நல்லது. கோகோபீட் அளவை கொஞ்சம் குறைச்சிருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மண்கலவை தொட்டியில் இந்த மாதிரி நிரப்பிக்கலாம். இந்த சாமந்தி நாற்றை நடவு பண்ணுறப்போ நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அந்த வேரை சுற்றி கோகோ பீட் இருக்கு பாருங்கள், அது எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா அலசிடணும். நம்ம அந்த கோகோ பீட்டோட நடவு பண்ணோன்னா அந்த வேரை சுற்றி ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். சாமந்தி செடிக்கு ஈஸியாக வேர் அழுகல் பிரச்சனை வந்துடும்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். அதுக்காக தான் இந்த கோகோ பீட்டை எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணுறோம். இப்போ நம்ம வழக்கமாக நடவு பண்ணுற மாதிரி நட வேண்டியது தான். ரொம்பவும் வச்சு அழுத்தக்கூடாது. சாமந்தி நாற்றுகளோட ஸ்டெம் வந்து ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம ரொம்ப அழுத்தணுன்னா அது நசுங்கிரும். அதை சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். எல்லா செடிகளையுமே இந்த மாதிரி கழுவிட்டு நடவு பண்ணிடலாம்.
நான் ரெண்டு ரெண்டு செடியாக சேர்த்து தான் நடவு பண்ணுறேன். அப்புறமா தனித்தனியாக பிரித்து நட்டுக்கலாம். இந்த நாற்றுகளை நடவு பண்ணும்போது இந்த மாதிரி அழுகி போன இலைகள்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்து எடுத்துடணும். அதே மாதிரி அடியில் பாருங்கள், பழுத்து போன இலைகள் இருக்குது. அந்த இலை கூட பாதி அழுகி போயும் இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு நடவு பண்ணும்போது தான் செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். இப்போ நம்ம எல்லா செடிகளையுமே நடவு பண்ணி முடிச்சிட்டோம். இந்த தொட்டியை ஒரு நிழல் பாங்கான இடத்துல வச்சு தான் தண்ணி ஊற்றிட்டு வரணும். தினம் ஒரு வேளை தண்ணி ஊற்றினா போதும். வெயில் அதிகமானால் மட்டும் சாயந்தரமும் கொஞ்சம் தெளித்து விடுங்க. நிழல் பாங்கான இடத்துல நான் சொன்னதும் வெயிலே வராத இடத்துல வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் மட்டும் வெயில் வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இடமா நீங்கள் தேர்வு செஞ்சு உங்கள் வீட்டில் வைங்க. அப்போ தான் செடி ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம செடியை நடவு பண்ணி கரெக்டாக 3 நாள் கழித்து பார்க்குறோம். இந்த செடியை நடவு பண்ணும்போது கூட கொஞ்சம் வாட்டமாக தான் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம நடவு பண்ண சாமந்தி நாற்றுகளை ஒரு வாரம் கழித்து பார்க்குறோம். நம்ம மொத்தம் 24 நாற்றுகள் நடவு பண்ணோம். அந்த 24மே சக்ஸஸாக பொழைச்சி வளருது பாருங்கள். சாமந்தி வளர்ப்பில் எப்போவுமே நம்ம ஒன்றே ஒன்று தான் கவனிக்கணும். அதுக்கு தொட்டியில் தண்ணி தேங்காமல் பார்த்துக்கிடணும். ஈஸியாக வேரலுகள் பிரச்சனை வரோங்கிறதுனால நீங்களாம் சாமந்தி நாற்றுகள் வாங்கினா இப்போ நான் நடவு பண்ண மாதிரியே அந்த வேரில் இருக்கிற கோகோ பீட்டெல்லாம் நல்லா அலசிட்டு நடவு பண்ணாலே நல்லா வளர்ந்து வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.